கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா. கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா. கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும். எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா. வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகம் ஊறும் உனதன்பை புரியாமலே. வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமூறும் உனதன்பை புரியாமலே. தொடும் தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன்.
புனித எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் ஒன்று தொடக்கம் பதினொன்று வரை. ஒரு நாள் அவர் கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இறை வார்த்தையை கேட்பதற்கு அவரை நெருங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது ஏரிக்கரையில் இரண்டு படகுகள் நிற்க கண்டார். மீனவர் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசிக் கொண்டிருந்தனர். அப்படகுகளுள் ஒன்று சீமோனுடையது. அதில் இயேசு ஏறினார். அவர் கரையிலிருந்து அதை சற்றே தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்திற்கு கற்பித்தார். அவர் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளிக்கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகின்றேன் என்றார். அப்படியே அவர்கள் செய்து பெருந்திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழியத் தொடங்கவே மற்ற படகில் இருந்த தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைப்புற்றனர். சீமோனுடைய பங்காளிகளான செபதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவராவாய் என்று சொன்னார். அவர்கள் தங்கள் படகுகளை கரையில் கொண்டு போய் சேர்த்த பின் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பொதுக்காலத்தின் ஐந்தாவது ஞாயிறு வாரத்திற்குள் நுழைகிறோம். இந்த நாளிலே நம்முடைய தல திருஅவையில் திருப்பாலத்துவ சபை ஞாயிறாக அனுஷ்டிக்கப்படுகிறது. நல்லதொரு உலகத்திற்கு நம்முடைய பிள்ளைகளை வழிநடத்துவோம் என்று சொல்லுகிற கருப்பொருள் இன்றைய நாளினுடைய சிந்தனைக்காக நமக்கு கொடுக்கப்படுகிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம் நூறு வீதம் நுகர்வு கலாச்சாரத்திற்குள் அடிமைப்பட்ட உலகம். இந்த உலகத்திலே நம்முடைய மனித வாழ்வு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், சக மனிதர்களை பாவிக்கவும் பொருட்களை மேலானவையாக கருதி பக்குவமாக அன்பு செய்யவும் நாம் தலைப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு உலகம். இப்படியான ஒரு சூழலில் இந்த இறை வார்த்தைகள் இறைவனுடைய அழைப்பை பற்றி பேசுகின்றன.
முதலாவது வாசகத்திலே இறைவாக்கினர் எசாயாவினுடைய அழைப்பை பற்றி நாம் வாசிக்க கேட்கிறோம். இரண்டாவது வாசகத்திலே பவுலடிகளாருடைய அழைப்பை பற்றியும், நற்செய்தி வாசகத்திலே சீமோன் பேதுருடைய அழைப்பை பற்றி நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய மனித வாழ்வு இந்த உலகத்திலே ஒரு தேடல் நிறைந்த வாழ்வாக இருக்கிறது. நாம் கடவுளை தேடிக்கொண்டே இருக்கிற ஒரு வாழ்வாக இருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் நிம்மதியை, மகிழ்ச்சியை வேறெங்கு தேடினாலும் அது கிடைக்காத ஒன்றாக இருக்கிற பொழுது கடவுளில் தான் நிம்மதியும் கடவுளில் தான் சந்தோஷமும் உண்டு என்பதை புனித அகுஸ்தீனார், இறைவா, எங்களுடைய ஆன்மாக்கள் சஞ்சலித்துக் கொண்டே இருக்கின்றன, உம்மிடம் அவை சரணாகதி அடையும் வரை என்று சொல்கிறார்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று நாம் கடவுளை தேடிக்கொண்டிருக்கிற ஒரு தேடல் நிறைந்தவர்களாக, திருப்பயணிகளாக நாம் இருக்கிறோம். இந்த தேடல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நாம் எப்பொழுது கடவுளிலே நம்முடைய சரணாகதி கண்டுகொள்ளுகிறோமோ, கடவுளுடைய சந்நிதிகளிலே அவருடைய சரணாகதி கண்டுகொள்ளுகிறோமோ, அப்பொழுது கடவுள் நம்மை தேடி வர ஆரம்பிக்கிறார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த சரணாகதிக்கு முந்தைய நிலையை எசாயாவுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிற பொழுது தூய்மையற்ற உதடுகளும் தூய்மையற்ற ஒரு வாழ்க்கை முறையும் நிறைந்தவராக இருக்கிறார். ஆனால் கடவுளுடைய சரணாகதியை கண்டுகொண்டதன் பிற்பாடு அவர் எப்படியாக ஒரு தீர்க்கதரிசியாக, ஒரு இறைவாக்கினராக மாற்றம் பெற்று இஸ்ரேல் மக்களுடைய பாவமேதான் அசீரியாவுடைய அடிமைத்தனத்திற்கு, அசீரியாவுடைய படையெடுப்பிற்கு காரணம் என்று சுட்டி நிற்கின்ற ஒரு இறைவாக்கினராக அவர் மாற்றம் பெறுகிறார். பவுலடியாருடைய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது இந்த சரணாகதிக்கு முன்பு ஜெருசலேமிலும் தமஸ்கு நகரிலும் இருக்கக்கூடிய யூதர்களை எல்லாம், கிறிஸ்துவை பின்பற்றிய யூதர்களை எல்லாம் அவர் அடிமைப்படுத்தி, அலைக்கழித்து, அவர்களை அச்சுறுத்தி வந்த ஒரு மனிதனாக இருக்கிறார். ஆனால் தமஸ்கு வழியிலே கடவுளினுடைய ஆளுகைக்கு உட்பட்டதன் பிற்பாடு, கிறிஸ்துவுடைய ஆளுகைக்கு உட்பட்டதன் பிற்பாடு, கிறிஸ்துவுக்காக துன்பங்களை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு, கிறிஸ்துவுக்காக கசையால் அடிக்கப்படும் அளவிற்கு, கிறிஸ்துவுக்காக சிறைவாசம் அனுபவிக்கும் அளவிற்கு, கிறிஸ்துவுக்காக புயல்களையும் இடர்களையும் சந்திக்கும் அளவிற்கு அவர் மன உறுதி பெறுகிறார். சீமோன் பேதுருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். நீ பாறை என்று சொல்லுகிற அந்த பிற்கால அனுபவத்திற்கு முன்பாக அவர் கடற்கரையிலே மீன்களோடும் வலைகளோடும் ஒரு பாவப்பட்ட ஒரு வாழ்வு, ஒரு பரிசுத்தமில்லாத ஒரு வாழ்வு, ஒரு பழுதுபட்ட ஒரு வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது கிறிஸ்துவனுடைய ஆளுகையை, கிறிஸ்துவனுடைய சந்திப்பை அவர் பெற்றுக்கொள்கிறார். அதன் பிற்பாடு அவருடைய வாழ்வு எப்படி மாறுகிறது என்று சொன்னால், ஒரு மனச்சாட்சிக்கு பயந்த ஒரு வாழ்வாக, ஆண்டவரே நான் பாவி, நீர் என்னை விட்டு அகன்று போம் என்று சொல்லும் அளவிற்கு தன்னுடைய உள் உணர்வுகளை, தன்னுடைய உள்ளார்ந்த வாழ்க்கை முறையை சீர்தூக்கி பார்க்கிற ஒரு வாழ்வாக மாற்றம் பெற்று திருச்சபையினுடைய பாறையாக, தலைவராக அவர் உயர்த்தப்படுகிறார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று நாம் கிறிஸ்துவிலே சரணாகதி கண்டுகொள்கிற பொழுது, கடவுளிலே நம்முடைய வாழ்வை ஒப்பு கொடுத்து கடவுளே பரிபூரணம் என்று சொல்லி நாம் நம்புகிற பொழுது நம்முடைய வாழ்வு வடிவானதாக, வனப்புள்ளதாக, வரப்பிரசாதங்கள் நிறைந்ததாக மாற்றம் வரும். எப்படி என்று சொன்னால், ஒரு நீரோட்டத்திலே ஓடி சுகந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒரு மீன் போல கடவுள் என்று சொல்லுகிற இறைமைக்குள்ளே நாம் நனைந்து கொள்ளுகிற பொழுது நம்முடைய வாழ்வும் ஒரு நீரோட்டத்திலே நகர்ந்து போகிற ஒரு வாழ்வாக, மகிழ்ச்சி அடைந்த ஒரு வாழ்வாக, நிறைவுள்ள ஒரு வாழ்வாக மாற்றம் பெறும். ஆகவே இன்றைய நாளிலே நாம் இந்த உலகத்து காரியங்களை விட, இந்த உலகம் கொடுக்கிற இன்பங்களை விட, இந்த உலகியல் நாட்டங்களை விட கடவுளை தேடி கண்டுகொள்கிற, கடவுளே நம்முடைய கதி என்று நாடுகிற மனுக்குலமாக மாற்றம் பெற இன்றைய நாளில் நாம் சிறப்பாக செபிப்போம். இந்த நாட்களிலே நம்மை சூழ நடந்து கொண்டிருக்கிற பலவிதமான காரியங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம், கடவுள் நம்மை அன்பு செய்கிறார், கடவுள் நம்மை தேடி வருகிறார். நம்மை தேடி வருகிற கடவுளை நாமும் நாடி செல்வோம். நாம் தேடி கண்டுகொள்ளுகிற ஒரு ஒப்பற்ற செல்வம் அது ஆண்டவராகிய கிறிஸ்துவே தான். அதனால் தான் பவுலடியார் அழகாக சொல்லுவார், இந்த உலகத்திலே எனக்கு இருக்கக்கூடிய ஒப்பற்ற செல்வம் என்று சொன்னால் நான் கிறிஸ்துவை தான் குறிப்பிடுவேன். அதனால் தான் அந்த கிறிஸ்துவுக்காக நான் எல்லாவற்றையும் குப்பை என்று கருதுகிறேன் என்று அவர் சொல்லுவார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முதலிடம் கொடுக்கிற காரியங்கள் எவையாக இருக்கின்றன? இந்த உலகத்தினுடைய காரியங்களா? இந்த உலகம் கொடுக்கிற சந்தோஷமா? அல்லது இந்த உலகம் காட்டுகிற பராக்குகள் நிறைந்த வாழ்க்கை முறையா? இல்லை கிறிஸ்து பிரியமானவர்களே, கடவுள்தான் நாம் பற்றற்றவர்களாக, கடவுள்தான் இந்த உலக பற்றற்றவர்களாக நாம் வாழ்வதற்கு ஒரே கதியாக இருக்க முடியும். கடவுளை கதியாக கொண்டு வாழ்கிற பொழுது நமக்கு நிற்கதியான நிலை உண்டாகாது. இந்த உலகம் தர முடியாத அமைதியையும் இந்த உலகம் கொடுக்க முடியாத சந்தோஷத்தையும் கொடுக்க வல்லவர் ஆண்டவர் இயேசு என்பதை நம்புவோம். நம்புகிற பொழுது கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய சந்நிதிதான் நம்முடைய நெஞ்சுக்கு நிம்மதி என்பதை நாம் உணர்ந்து என்றும் நம்முடைய நாளாந்த வாழ்க்கையிலே கடவுளை நோக்கி பயணம் போகிற திருப்பயணிகளாக, நம்பிக்கையின் பயணிகளாக நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொண்டு சிறப்பாக இந்த ஜூபிலி ஆண்டிலே நம்முடைய குழந்தைகளையும் நல்லுலகிற்கு வழிநடத்துகின்ற நல்ல பெற்றோராக, பெரியோராக, ஆசிரியர்களாக மாற்றம் பெற நம்மையே நாம் சீர்தூக்கி பார்ப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்காக ஒரு நல்ல உலகத்தை உருவாக்கி கொடுத்து இறை அழைத்தலின் பாதையிலே அவர்களும் பயணிக்க ஆவண செய்வோம். இறைவன் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.
கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா.